உங்க லைவ் ஓடிக்கிட்டு இருந்துச்சு பார்த்தேன். நம்ம எல்லோரும் இருக்கோம் கோகிலா சிஸ்டர், கதவை சாத்திராதீங்க. இல்ல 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 சிஸ்டர். சிங்க நண்பா வணக்கம். கதவை சாத்திட்டு சாரி சிஸ்டர். சிங்க நண்பா வணக்கம்னு சொல்லியிருக்காங்க ஒபாமா. சிவா பிரதர் இரவு வணக்கம்னு சொல்லியிருக்காங்க கீதா சிஸ்டர். கீதா அன்பு மகளே, இன இரவு உணவு சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க சந்திரா ஐயா. ஆய் கமலம் சிவா அப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கமலம் அவர் பேர் கமலம்மா? சந்திரா ஐயா இல்ல, சந்திரா ஐயா அவரு. சிவா பிரதர் அவர் சந்திரா, சந்திரா தமிழ் டிவி ஐயா. ம், அம்மா அது கடல் தான் அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா ஆமா ஒபாமா, சூப்பர் சூப்பர். வாங்க வாங்க அப்பா, இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. Geetha sister welcome J R K family அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிவா பிரதர். கீதா சிஸ்டர் நான் சந்திரா தமிழ் டிவி ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்திரா ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒபாமா. ஒபாமா பிரதர் நலமா இருக்கீங்களா, இரவு உணவு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெரியும் அப்பா, நான் இரு இருக்கீங்களான்னு சாப்பிட்டீங்களான்னு, நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா? கீதா சிஸ்டர் ஒரே வாய் வளருதே, கமெண்டே படிக்க வர மாட்டேங்குது. தெரியுமப்பா, நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு தப்பு தப்பா படிக்கிறேன். Sorry sorry. போடுற கமெண்ட் தான் தப்புனா படிக்கிறதும் தகராறு இருக்கு தகராறா இருக்கு. கீதா அன்பு மகளே இரவு இட்லி சாப்பிட்டேன் நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதி கமெண்ட் படிக்கவே இல்லை சிஸ்டர். அப்படியா? வரவே இல்லை எனக்கு. எதை படிக்கல சொல்றீங்க? படிச்சுட்டேனே சிஸ்டர் எல்லாத்தையும். இனிய இரவு வணக்கம் கீதா சிஸ்டர் அப்படின்னு சிவா பிரதர் சொல்லியிருக்காங்க. நான் சாப்பிட்டேன் ஐயா, நீங்க சாப் முதல்ல சாப்பிட்டீங்களா ஐயா? நீங்க நல்லா நலமா ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க ஒபாமா. சாப்பிட்டீங்களா சிவா பிரதர், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க கீதா சிஸ்டர். என்ன பிரதர் சாப்பிட்டீங்க சிவா பிரதர், என்ன சாப்பிட்டீங்க? இரவு உணவு என்ன சாப்பிட்டீங்க? எதை படிக்கலன்னு சொல்றீங்கன்னு தெரியலையே சிஸ்டர். எதனா விட்டுட்டேன் நான் படிக்காம, பாதி கமெண்ட் படிக்கவே இல்லை.
முத்து தம்பி வந்தாங்க தெரியுமா சிஸ்டர்? ஆ வந்தாங்களே, அதெல்லாம் படிச்சேனே சிஸ்டர். கீதா அக்கா நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. கீதா அக்கா உங்களுக்கு ஹார்ட்னு கொடுத்துருக்காங்க. வாங்க முத்து தம்பின்னு சொல்லியிருக்கீங்க. கோகிலா அக்கா, கோகிலா சிஸ்டர் இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் படிச்சுட்டேன் சிஸ்டர் நான். முத்து தம்பி வந்தாங்க தெரியுமா சிஸ்டர்? வந்தாங்க, நான் சொல்லிட்டேனே சிஸ்டர், பார்த்தேனே நான். பாதி கமெண்ட் அதாவது படிக்கலையா? வாழ்த்துக்கள். படித்தேன் படித்தேன் பிரதர். சிவா பிரதர் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. முத்து தம்பி வந்ததை பார்த்தேன் சிஸ்டர் நான். வணக்கம்லாம் சொன்னேனே. சிஸ்டர் இனிமேல் தான் ஹோட்டல் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹோட்டல் போய் சாப்பிட சாப்பிட போறீங்களா? Okay okay okay. Siva brother, தமிழே தகராறு, நீங்கள் இங்கிலீஷில் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா சுத்தம். அப்படியா சிவா பிரதர், ஓகே ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க Geetha sister. Time six P M Geetha sister, இனிமேல் தான் ஹோட்டல் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.